அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளர் gnanasiththan. தினமொரு சுவாரஸ்யமான தகவலை வழங்கி வரேன். அந்த வகையில் இன்றைய சுவாரஸ்யமான தகவல் என்னன்னு பார்க்கலாம். சென்னை மாநகர் தமிழகத்தின் தலைநகர். சென்னை மாநகரில் பல தலைவர்களின் நினைவாக தலைவர்களோட பெயர் வச்சிருக்கிறாங்க. அறிஞர் அண்ணா அவர்களின் நினைவாக அண்ணா நகர், எம்ஜிஆர் அவர்களின் நினைவாக எம்ஜிஆர் நகர், கலைஞர் அவர்களின் நினைவாக K K Nagar. K K நகர்னா கலைஞர் கருணாநிதி நகர், அதனுடைய ஷார்ட் ஃபார்ம் தான் K K Nagar. J J Nagar, J Jayalalithaa அம்மையாரோட நினைவாக J J Nagar. T Nagar, அதாவது தியாகராஜர் அப்படிங்கிற அவருடைய நினைவாக டி நகர். நீதி கட்சியை தோற்றுவித்தவரில் தியாகராஜர் அவர்களும் ஒருவர். அந்த வரிசையில் நந்தனம் அப்படிங்கிற பகுதிக்கு எப்படி நந்தனம் அப்படிங்கிற பேர் வந்தது அப்படிங்கிறது தான் இன்றைய சுவாரஸ்யமான தகவல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் காலகட்டத்தில் தமிழகத்தின் முதல்வராக இருந்தவர் மூதறிஞர் ராஜாஜி அவர்கள். அவர் முதலமைச்சராக இருக்கும்போது சென்னை மாநகரானது மேம்படுத்தப்பட்டது. அப்போ மேம்படுத்தப்பட்ட சமயத்தில் சென்னை நகரில் குடியிருப்பு கட்டிட்டு வராங்க ஒரு பகுதியில். அந்த பகுதியில் குடியிருப்பு கட்டி முடிக்கும் தருவாயில் அந்த பகுதிக்கு ஒரு பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி கலந்து ஆலோசித்து அந்த அதிகாரிகள் எல்லாமே முடிவு செஞ்சு முதல்வரை போய் சந்திக்கிறாங்க. அன்றைய முதல்வர் ராஜாஜி அவர்கள் அதிகாரிகளை சந்தித்து வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு, எல்லாமே வேலையை முடிஞ்சிச்சா அப்படின்னு கேட்குறாரு. கடைசியாக எல்லா அதிகாரிகளும் சேர்ந்து அந்த பகுதிக்கு உங்கள் பேர் வைக்கலான்னு இருக்கிறோம், நீங்கள் அதுக்கு ஒப்புதல் தரணும் அப்படின்னு கேட்குறாங்க தயக்கத்தோடு. அப்போ அதை கேட்ட ராஜாஜி ஐயா, என்னது என் பேரா, சுத்த அபத்தமாக இருக்கே, ஏன் உங்கள் உங்களுக்கெல்லாம் வேறு பேர் தோணலையா அப்படின்னு கோபமாக கேட்குறாரு. இதை கேட்ட உடனே அதிகாரிகளெல்லாம் திகைச்சு போயிட்டாங்க. ஏன்னா அவர் கோபமாக கேட்டதுனால. உடனே தயக்கத்தோடு அதிகாரிகளெல்லாம், ஐயா நீங்களே ஒரு நல்ல பேராக வச்சுருங்க அப்படின்னு அவர்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு இந்த வருஷத்தில் தமிழ் வருஷத்தோடைய பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இந்த வருஷம் வந்து நந்தனம் வருஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பகுதிக்கு வந்து நந்தனம் அப்படின்னு பேர் வைங்க அப்படின்னு ராஜாஜி அவர்கள் சொல்கிறாங்க. அதன் பிறகு அந்த பகுதிக்கு நந்தனம் அப்படின்னு பேர் வச்சாங்க. இப்போ நந்தனம் அப்படிங்கிறது இங்கிருந்து போகும்போது சைதாப்பேட்டைக்கு அடுத்தது, அங்கிருந்து வரும்போது தேனாம்பேட்டைக்கு அடுத்ததாக இருக்கிற பகுதி தான் நந்தனம். இந்த நந்தனம் பகுதியில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஓராம் ஆண்டில் அரசு கலைக்கல்லூரி தோற்றுவிச்சாங்க. அதாவது சுதந்திரம் பெறாத முன்னாடியே அரசு கல்லூரி தோற்றுவிச்சாங்க.
தென்னாட்டில் இதுதான் முதல் கல்லூரி. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டில் ஒய்எம்சிஏ அப்படிங்கிற உடற்கல்வி கல்லூரியை தோற்றுவிக்கிறாங்க. ஒய்எம்சிஏனா Y M C A Youth Men Christian Association. இந்த அமைப்பானது ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலாம் ஆண்டில் இங்கிலாந்தில் தோன்றுச்சு. ஆயிரத்தி அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டில் அமெரிக்காவில் பென்சில்வேனியா அப்படிங்கிற பகுதியில் ஹாரி குரோ பக் அப்படிங்கிறவர் இந்த அமைப்பை அமெரிக்காவில் பென்சில்வேனியாவில் தோற்றுவிச்சார். அதனுடைய பிரான்ச்சு தான் நம்ம நந்தனத்தில் ஒய்எம்சிஏ ஃபிசிக்கல் எஜுகேஷன் அந்த கல்லூரியானது தோற்றுவிக்கிறாங்க. அதனால் இந்த ஒய்எம்சிஏங்கிறத வந்து ஆசியாவிலேயே முதல் உடற்பயிற்சி கல்லூரி சென்னையில் தோற்றுவிச்சாங்க. இதெல்லாம் வந்து கூடுதல் தகவல். இன்றைய சுவாரஸ்யமான தகவலை முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல சுவாரஸ்யமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் gnanasiththan.